கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான vedhavakku 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களும் 19ஆம் அதிகாரம் 24-30 வசனங்களும் வாசிக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். மேவிபோசேத்தின் அணுகுமுறை நமக்கு வேண்டும். இந்த இடத்துல பார்க்கும்போது மேவிபோசேத்துடைய அவரை குறித்ததான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான அணுகுமுறை, அந்த மேவிபோசேத்தின் அணுகுமுறை மிகவும் வித்தியாசமானதாக காணப்பட்டது. அது நமக்கு வேண்டும். மேவிபோசேத் ராஜாவை நோக்கி, ராஜாவாகிய என் ஆண்டவன் சமாதானத்தோடே நம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது அவனே எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும் என்றான். 2 சாமுவேலிலே வாசிக்கிறோம். பெலிஸ்தரோடு நடந்த போரில் தன் தகப்பன் யோனத்தான் பாட்டன் சவுல் மரித்தபோது மேவிபோசேத்திற்கு 5 வயது. அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு ஓடும்பொழுது தவறுதலாக கீழே போட்டதால் அவன் இரு கால்களும் முடமாயின. தாவீது அரியாசனத்தில் அமர்ந்த பொழுது மேவிபோசேத்தின் சுதந்திரத்தை அவனுக்கு கொடுத்தார். திரும்ப அவனுக்கு கொடுத்தார். சீபாவை அவனுக்கு வேலைக்காரனாக வைத்தார். தன் மேசையில் அமர்ந்து தினந்தோறும் தன்னோடு போஜனம் பண்ணுகிறதான பாக்கியத்தை கொடுத்தார். மேவிபோசேத்தின் உயர் குணம் மிக்கவன். அந்த மேவிபோசேத்து தகப்பனைப் போல உயர்ந்த எண்ணம் குணம் உடையவன். அப்சலோமிடம் இருந்த அதே குணம். தாவீது அப்சலோமிடமிருந்து தப்பி ஓடும் பொழுது சீபாவிடம் மேவிபோசேத்து தாவீதுடன் போகாமல் எருசலேமில் இருக்கிறான், இனி பாட்டனின் அரியாசனம் தனக்கு வரும் என எண்ணுகிறான் என்ற பொய்யை சொன்னான். ஆனால் தாவீது எருசலேமுக்கு மீண்டும் வந்தவுடன் எருசலேமை விட்டு அவன் போன பொழுது தான் வராததற்கு காரணம் என்னவென உண்மையை சொன்னான். மேவிபோசேத்தின் ராஜாவாகிய என் ஆண்டவனே, என் வேலைக்காரன் என்னை மோசம் போக்கினான். நான் முடவனானபடியால் ஒரு கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி ராஜாவோடு கூட போகிறேன் என்று அடியேன் சொன்னேன். 2 சாமுவேலில் வாசிக்கிறோம். அவனிடம் சீபாவோடு நிலத்தை பகிர்ந்து கொள்ளும்படி தாவீது சொன்னான். இதற்கு இவன் சொன்ன பதில் ஆச்சரியப்படுத்தியது. ராஜாவாகிய என் ஆண்டவன் சமாதானத்தோடே தம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது அவனே எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும் என்றான். அதற்கு அவனுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்த நிலங்களை ஏமாற்றுக்காரராக வேலைக்காரர்கள் சீபாவோடு பகிர்ந்து கொள்ளும்படி தாவீது கூறியதால் தாவீதின் மீது மேவிபோசேத்திற்கு கசப்பு எளிதில் உண்டாயிருக்கவே வேண்டும். அதற்கு மாறாக ராஜாவின் தாராள மனதினால் தன் வாழ்வில் ஏற்பட்ட மாறுதலை அவன் நினைத்து பார்த்தான். அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ராஜா திரும்பவும் வந்துவிட்டார். தாவீதின் பேரில் அவனுக்கு கிடைத்த அன்பும் விசுவாசம் எத்தனை பெரியது! அவனுக்கு ராஜா மட்டும்தான் வேண்டும், சொத்துக்களோ வேண்டாம். அன்பானவர்களே, நாம் தவறாக நடத்தப்பட்டாலும் நம் உரிமை பறிக்கப்பட்டாலும் மேவிபோசேத்தைப் போல இருப்பது நல்லது. அன்பு, சமாதானம், நன்றியறிதல் உண்டாயிருக்கும்படி நாம் எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தாவீது தனக்கு இவ்வளவு இரக்கம் பாராட்டி தன்னை பராமரித்தான் என்பதை மேவிபோசேத் நினைத்து தாவீதின் முடிவு தன் உரிமையை பறித்த போதிலும் அதற்கு அடிபணிந்து நானும் மேவிபோசேத்தின் உதாரணத்தை பின்பற்றி பிறரிடத்தில் கிருபையாயிருப்பேன் என்று நாம் ஒவ்வொரு நாளும் தேவனிடத்தில் செபிக்க வேண்டும். மேவிபோசேத்திற்கு உரிமை இருந்தாலும் அவன் அதை தவறாக பயன்படுத்தாதபடிக்கு தாவீதுக்கு விட்டு கொடுத்தான். தாவீதிடத்திலே ஞானமாய் பேசினான். அவனுடைய நிலைமையை விவரித்து சொன்னான். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே மேவிபோசேத்தைப் போல ஞானமாய் நடப்போமே ஆகில், தேவனிடத்திலே உண்மையை மாத்திரம் சொல்வோமே ஆகில், கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை சரியான பாதையிலே நடத்துவார். தொடர்ந்து வசனத்தின்படி வாழ, வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நாம் பிரயாசப்படுவோம், முற்படுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you.